இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு குட்டி பிள்ளைக்கு வந்து நம்ம பட்டியாலா பேண்ட் வந்து எப்படி கட் பண்ணுறது அப்படின்றத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் வந்து நம்ம கட் பண்ணுறது எப்படின்னு பார்க்க போகிறோம். அடுத்த வீடியோவில் வந்து ஸ்டிச்சிங் வீடியோ வரும், மறக்காமல் அதையும் பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பாருங்கள். அடுத்தடுத்த வீடியோ உங்கள் நோட்டிஃபிகேஷனில் வரும். ஈஸியான முறையில் பார்த்து பழக ஒரு நல்ல வாய்ப்பாக இருக்கும். இப்போ பேண்ட்டை வந்து உள்புறமாக திருப்பிக்கோங்க. அதோட ஹைட்டு எவ்வளோ இருக்குன்னு பார்க்கலாம். இருபத்தி ரெண்டு இருக்குது அதோட ஹைட்டு. இருபத்தி ரெண்டோட நம்மளுக்கு எவ்வளோ மடக்கியிருக்காங்கன்னு கீழே பார்க்கலாம். ஒன்றரை இன்ச்சு மடக்கியிருக்காங்க. அப்போ உள்ள ஒரு ஒன்றரை இன்ச்சு இருக்கும்போது நம்ம மூணு இன்ச்சு நம்மளுக்கு எக்ஸ்ட்ரா தேவைப்படுது. அப்போ வந்து நம்ம ஒரு இருபத்தஞ்சி இன்ச்சு வச்சோம் அப்படின்னா நம்மளுக்கு மடக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து ஒரு பீஸில் வந்து நான் மடக்கி வச்சுருக்கேன். பார்த்திங்கன்னா நான் டபுளாக மடக்கிட்டு மடிப்பு பக்கம் நம்ம பக்கம் இருக்க மாதிரி நம்ம ஒரு காலுக்கு மட்டும் நான் மடக்கி வச்சுருக்கேன். இப்போ வந்து அப்படியே வந்து நம்ம டபுளாக ஆக்கிக்கலாம். எனக்கு வந்து யூனிஃபார்ம் தைக்க கொடுத்ததுனால ஒரே ரோலாக இருக்குது. உங்களுக்கு வந்து தனியாக தைக்க கொடுக்கும்போது உங்களுக்கு ரெண்டு மீட்ரு ஒன்றரை மீட்ரு அந்த மாதிரி தான் கொடுப்பாங்க. அப்போ வந்து உங்களுக்கு கட் பண்ண ஈஸியாக இருக்கும். இப்போ வந்து எனக்கு ரோலாக இருக்கிறதுனால நான் அப்படியே வச்சுட்டு நான் ரோலாகவே நான் எவ்வளோ தேவையோ அந்தளவுக்கு எடுத்துகிட்டு மிச்ச பீஸை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். அந்த மாதிரியே நான் போட்டிருக்கேன். இப்போ வந்து நாலாக நம்ம மடித்து போட்டிருக்கோம். மடிப்பு பக்கம் நம்ம பக்கம் இருக்க மாதிரி நாலாக மடித்து போட்டுட்டு இருபத்தஞ்சி இன்ச்சு உயரத்தை நம்ம வச்சுட்டோம். இப்போ இந்த கால் சுற்றளவு எவ்வளோ இருக்குன்னு பார்க்கலாம். ஏழு இன்ச்சு இருக்குது. அதை நம்ம அப்படியே மார்க் பண்ணிக்கலாம். நம்ம எக்ஸ்ட்ரா கூட நம்ம ஒரு ஒரு இன்ச்சு எக்ஸ்ட்ரா வச்சு கூட நம்ம மார்க் பண்ணிக்கலாம். வேணும்னா அப்புறம் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ப்ளே உயரம் நம்ம எவ்வளோ இருக்குன்னு பார்க்கலாம். நாலு இன்ச்சு இருக்குது. அவங்க கொஞ்சம் டைட்டாக இருக்கிறதுனால ஒரு ஒரு இன்ச்சு எக்ஸ்ட்ரா வைக்க சொல்லியிருக்காங்க. அதனால் வந்து ஒரு ஒரு இன்ச்சு எக்ஸ்ட்ரா வச்சுக்கலாம். உங்களுக்கு அளவு கரெக்டாக இருந்துச்சு அப்படின்னா அதே அளவு வச்சுக்கோங்க. இப்போ ஒரு நான் அஞ்சு இன்ச்சு நான் வச்சுருக்கேன். நம்ம குட்டி பிள்ளைனால ஒரு அஞ்சு இன்ச்சு ப்ளே உயரம் வச்சா போதும். இப்போ அந்த இடத்துல இருந்து நம்ம அந்த ப்ளே உயரத்தில் இருந்து நம்ம கால் சுற்றளவு இருக்குது பார்த்திங்களா, அந்த இடத்துல இந்த மாதிரி டேப்பை வச்சுட்டு நம்ம அங்கேருந்து மார்க் பண்ணி வந்தோம் அப்படின்னா இதோட அளவுகள் வந்து நம்மளுக்கு பட்டியாலா பேண்ட்டுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி மார்க் பண்ணிவிட்டு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
மடிப்பு பக்கம் வந்து நம்ம நம்ம பக்கம் இருக்க மாதிரி பார்த்துக்கிறணும். அந்த ஓப்பன் பகுதி நம்மளுக்கு ஆப்போசிட்டில் இருக்க மாதிரி பார்த்துக்கிறணும். இப்போ உங்களுக்கு கட் பண்ணி காமிச்சேன்னா உங்களுக்கு தெரியும் மடிப்பு பக்கம் எந்த பக்கம் இருக்குது அப்படின்றது. இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துகிட்டு இந்த சைடெலாம் எக்ஸஸாக இருக்கிறத நம்ம கட் பண்ணி எடுத்துகிட்டு சேம் அளவில் நம்ம கட் பண்ணிக்கலாம். இப்போ உங்களுக்கு பார்த்தா தனியாக தெரியும், இந்த சைடு நம்மளுக்கு வந்து ஓப்பன் பகுதி இல்லை. மேலே நம்ம ரெண்டு பீஸாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். உங்களுக்கு ரெண்டு பீஸ் ரெண்டு மீட்டர் தனியாக கொடுக்கும்போது உங்களுக்கு இந்த கட் பண்ணுற பீஸ் வந்து உங்களுக்கு வராது, நீ அதை கட் பண்ணியே இருக்க மாதிரி தான் இருக்கும். இப்போ வந்து நம்ம மேலே வந்து பட்டிக்கு வந்து எவ்வளோ தேவை அப்படின்றத நம்ம பேண்ட்டில் அளவு நம்ம குறிக்கலாம். இப்போ இதோட உயரத்தை வந்து எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்கலாம். நம்ம பட்டியிலேருந்து கீழே வந்து எவ்வளோ இருக்குன்னு பார்க்கலாம். எட்டு இன்ச்சு இருக்குது. நம்ம வந்து ஒரு ஒன்றரை இன்ச்சு சேர்த்தோம்னா ஒரு ஒம்போதரை இன்ச்சு நம்மளுக்கு வரும். நம்ம பத்து இன்ச்சாக கூட நம்ம குறிச்சிக்கலாம். ஏன்னா பிகினர்ஸுக்கு வந்து நம்ம கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே நம்ம குறிச்சிட்டு தைக்கும்போது நம்ம அந்த சைடெலாம் கோணலாக இருந்துச்சு அப்படின்னா நம்ம அதை சரி பண்ணி நேராக நம்ம கட் பண்ணுறதுக்கு அந்த அரை இன்ச்சு வந்து போடுறதுக்கு கரெக்டாக இருக்கும். கரெக்டாக இருக்க அளவே நீங்கள் கட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அது வந்து நம்மளுக்கு அந்த ஹைட்டு வந்து பத்தாம் போகும். எப்பயுமே வந்து புதுசாக நீங்கள் பழகுறீங்க அப்படின்னா ஒரு அரை இன்ச்சு கால் இன்ச்சு எக்ஸ்ட்ராவே விட்டு நீங்கள் கட் பண்ணுங்கள். இப்போ பேண்ட்டோட சுற்றளவு பார்க்கணும் அப்படின்னா இந்த மாதிரி நம்ம அந்த பேண்ட்டை ஜாயின் பண்ணிருக்க மொத்த அளவையும் சுற்றளவை நம்ம பார்க்கலாம். அந்த மேப்பட்டியும் கீழே இருக்க அந்த மடிப்பு பாகத்தையும் நம்ம சேர்த்து நம்ம ஜாயின் பண்ணியிருப்போம். அந்த பீஸ் வந்து எவ்வளோ இருக்குன்னு பார்க்கலாம். முப்பத்தி நாலு இருக்குது. நம்ம ரெண்டாக மடக்கி போட்டதுனால அந்த டேப்பையும் ரெண்டாக அந்த மாதிரி மடக்கிக்கலாம். இப்போ வந்து நம்மளுக்கு பதினேழு இன்ச்சு தேவைப்படுது. இப்போ வச்சு பார்த்தோம்னா அப்படின்னா கரெக்டாக இந்த மடிப்பு பகுதி வந்து நம்மளுக்கு பதினேழு இன்ச்சு கரெக்டாக இருக்குது. நம்ம இருந்து அதனால் ரெண்டாக நம்ம கட் பண்ணிக்கலாம். எனக்கு ஒரே பீஸில் இருக்கிறதுனால நான் ரெண்டாக மடித்து இந்த மாதிரி கட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு வந்து அந்த சைடில் நம்ம பேண்ட்டு இருக்க சைடில் வந்து நம்ம நாலு பீஸாக வர்ற மாதிரி இருக்கும். அந்த சுற்ற அளவுகளை மட்டும் நீங்கள் பார்த்துக்கோங்க, எப்படி எடுக்கணும் எப்படி குறித்து தைக்கணுன்றது மட்டும். இப்போ நம்ம ஒரு பேண்ட் வந்து எப்படி அளவெடுத்து தைக்கிறது அப்படின்றத பார்த்துட்டோம். அடுத்த வீடியோவில் நம்ம எப்படி ஸ்டிச் பண்ணுறது அப்படின்றத பார்க்கலாம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.